SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான செவல சட்டையில் ஒரு அதிகபட்ச கறவை திறன் கொண்ட ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, எத்தனை மாத சினையாக இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி டைப் சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான மடியமைப்பு பார்க்கும்போது பை லூஸ் அப்படியே இருக்குது. இந்த 15 நாள் தாராளமாக டைம் பிடிக்கும். செம்மையாக மடி எடுத்து கண் இறங்கும் அப்படின்றாரு. மாட்டின் உரிமையாளர் பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 23 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாரு. இந்த ஜெர்சி மாடு ஒரு 2 லிட்டர் முன்ன பின்ன கறக்கும். நல்ல ஒரு பால் மாடு. அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஃபேட்டஸ்னப்பில் எல்லா ஏரியா வெயில் கிளைமேட்டும் தாங்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும். அதிகபட்ச கறவை திறனில் ஜெர்சி மாடு பார்க்குற நண்பர்களுக்கு இந்த மாடு 100% பலனளிக்குங்க. குறுங்காலில் சரியான பாடி வெயிட்டில் நல்ல ஒரு உடல் அமைப்பில் நல்ல ஒரு முகலட்சணத்தில் கலர்ஃபுல்லான ஒரு சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட காம்பு பாருங்கள், சும்மா அப்படியே கடப்பாறை மாதிரி இருக்குது. சும்மா அப்படியே சரியான கறவை எடுக்கக்கூடிய மாடாக இருக்குது. பைலூஸ் அப்படியே இருக்குங்க. நல்ல ஒரு பூக்காம்பாவும் இந்த மாட்டுக்கு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 85,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட குணத்தையும் பார்த்துக்கலாம். மாட்டோட முகலட்சணம், கலரு எந்த அளவுக்கு இருக்குது, மாட்டு கறவை கறந்ததுன்னா தாராளமாக மாட்டை எடுக்கலாம். என்னை பொறுத்த அளவில் பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.